ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் விசேஷமாக JCS ministry YouTube நேயர்கள் மற்றும் டெய்லி ஹனி நேயர்கள், ஜெப பங்காளர் திட்டத்தில் இணைந்திருக்கிற அன்பு பிள்ளைகள், இதை பார்த்து கொண்டிருக்கிற புதிதாய் பார்த்து கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகள் மற்றும் இந்த ஊழியத்தை ஜெபத்தினாலும் உதார்த்தமான காணிக்கையினாலும் தாங்குகிற ஒரு சில 1 2 3 4 5 அப்படிப்பட்ட மக்கள் உண்டு. கர்த்தர் அவர்களுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நன்றியும் வாழ்த்துதல் தெரிவித்து உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நம்மை இணைய செய்திருக்கிறார். இந்த மீடியா நிமித்தம் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். நீங்கள் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இந்த சிறியவர்களுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. சிறு பிள்ளைகளை என்னிடத்தில் வருவதற்கு இடம் கொடுங்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. இந்த சிறு பிள்ளைகளுக்காக வருஷந்தோறும் நாங்கள் நடத்துகிற VBS இந்த வருஷம் இந்த மாசத்துல, இந்த நாலாவது மாசத்துல 26ஆம் தேதி VBS தொடங்குகிறோம். ஒரு 5 நாள் VBS இந்த ஊழியம் இருக்கும். இதில் கடந்த வருஷத்தில் 258 பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்திருந்தார். இந்த வருஷத்தில் ஒரு 350 பிள்ளைகளை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். கடந்த ஆண்டிலே தேவைகளை தேவன் இந்த 258 பிள்ளைகளுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 15 டீச்சர்ஸ், ஒரு 10 வாலண்டியர்ஸ், இவர்களுக்குரிய ப்ரைஸ் மற்ற எல்லா தேவைகளையும் கர்த்தர் பரிபூரணமாய் சந்திக்க கர்த்தர் கிருபை செய்தார். இந்த வருஷத்திலும் அப்படியே நாங்கள் அதிக பிள்ளைகளை எதிர்பார்க்கிறோம், டீச்சர்ஸுகள் வாலண்டியர்ஸ்களை எதிர்பார்க்கிறோம். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த VBSக்காக நீங்கள் அதிகமாக செபிக்க வேண்டும். இந்த 26ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரையில் நடக்கிற இந்த VBS கர்த்தருக்கு மகிமையாய், இதிலே தேவனுடைய நாம மகிமைப்பட இந்த பிள்ளைகளெல்லாம் ஞானத்திலையும் அறிவிலும் புத்தியிலும் ரட்சிப்பிலையும் வளர நீங்கள் ஜெபிக்க வேண்டும். அதே வேளையிலே அவர்களை போஷிக்கத்தக்கதான தேவைகள் உண்டு. அந்த தேவைகளுக்காகவும் நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, அநேக பிரைஸுகள் கடந்த வருஷங்களிலெல்லாம் விலையுயர்ந்த பிரைஸுகளை தான் கொடுத்தோம். ஒவ்வொரு நாளும் நல்ல ஆகாரம், பிரியாணி, பல விதத்தில் இந்த பிள்ளைகளை நாங்கள் போஷித்தோம். இந்த வருஷமும் தேவன் அப்படி போஷிப்பார் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீங்கள் தேவனுக்காக, தேவ பிள்ளையே, இந்த சிறு பிள்ளைகளுக்காக மனமுகந்து போஷிக்க வருவீர்களானால் கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். ஏன்னா இது ஒரு தீர்க்க தரிசனமான ஊழியம். ஒரு தீர்க்கதரிசியை ஒரு விதவை தாய் அப்படி போஷித்தார். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, 1 ராஜாக்களின் புஸ்தகம் 17வது அதிகாரம் 13வது வசனம். அப்பொழுது எலியா அவளை பார்த்து, பயப்படாதே, நீ போய் உன் வார்த்தையின்படி ஆயத்தப்படுத்து. ஆனாலும் முதல் அதிலே எனக்கு ஒரு சிறிய அடையை பண்ணி என்னிடத்தில் கொண்டு வா, பின்பு உனக்கு உன் குமாரனுக்கும் பண்ணலாம் என்றான். எலியா விதவை கிட்ட கேட்கிறார். அல்லேலூயா. அவ சொல்றா, கைப்பிடி மாவு தான்யா இருக்குது, அதில் நான் அந்த மாவுல நான் அடையை சுட்டு நானும் என் பிள்ளையும் சாப்பிட்டுட்டு சாக போறோம், அதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது, ஏன்னா தேசத்துல பஞ்சம் கொடிதாய் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. அப்போ எலியா சொன்னாரு, ஏம்மா இருக்கட்டும், முதல்ல நீ சொன்னபடி அந்த மாவுல முத அடை எனக்கு கொண்டு வா, பின்பு நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அந்த பஞ்ச காலத்தில் அடுத்த வசனம் என்ன சொல்கிறது? கர்த்தர் தேசத்தில் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையின் மாவு செலவழிந்து போவதும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். அல்லேலூயா. நீ கொண்டு வா, இந்த பஞ்ச காலம் வரையிலும் உன் குடும்பத்தில் உன் மா பானையில் மாவு குறைவதும் இல்லை, எண்ணெய் கலசத்தில் எண்ணெய் குறைவதும் இல்லை, நீங்கள் போஷிக்கப்படுவீங்க. 3 வருஷம் 6 மாசங்க அருமையாக அந்த விதவை தாய் போஷிக்கப்பட்டாள். எதனால? அந்த முதல் அடையை அந்த தீர்க்கதரிசிக்கு கொடுத்ததுனால. என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த தீர்க்க தரிசன ஊழியத்திலே இந்த தீர்க்கதரிசிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இயேசு ரட்சிக்க அழைக்கிறார் திருச்சபையிலே நடத்தப்படுகிற என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த VBSக்காக நீங்கள் முதல் பங்கை நீங்கள் செலுத்தும் பொழுது தீர்க்க தரிசனமா சொல்லுகிற அடுத்த வருஷம் அல்லேலூயா, ஏப்ரல் 26, 30 ஏப்ரல் மாதம் வரையிலும் தேவன் உங்களை போஷித்து ஒரு குறையும் இல்லாதபடிக்கு நடத்த இயேசு போதுமானவர். ஏன் நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், என் அன்பு தேவ பிள்ளையே, மத்தேயு எழுதின சுவிசேஷத்தின் புத்தகம் 10வது அதிகாரம் 41வது வசனம் என்ன சொல்லுகிறது? வாசிக்க கேட்போமா?
தீர்க்கதரிசி என்னும் நாமத்தின் நிமித்தம் தீர்க்கதரிசி ஏற்றுக்கொள்ளுகிறவன் தீர்க்கதரிசிக்கேற்ற பலனை அடைவான். நீதிமான் என்னும் நாமத்தின் நிமித்தம் நீதிமானை ஏற்றுக்கொள்ளுகிறவன் நீதிமானுக்கேற்ற பலனை அடைவான்.
ஹல்லேலூயா. தீர்க்கதரிசி என்னும் நாமத்தின் நிமித்தம் தீர்க்கதரிசி ஏற்றுக்கொள்கிறவன் எவனோ, இந்த ஊழியத்தை தாங்குகிற நீங்கள் அதற்குரிய பலனை அடைவர்கள் என்று சொல்லி தீர்க்க தரிசனமாய் கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக ஏன் இந்த ஊழியத்தில் இவ்வளோ ஒரு கனம் இருக்கிறது, இவ்வளோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறதுனா, பரலோகம் இந்த சிறு பிள்ளைகளைப் போலதான் இருக்கிறதாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. ஆகையால் இதை நீங்கள் எனக்கோ என் சபைக்கோ பிள்ளைகளுக்கோ செய்யல, டீச்சர்ஸ் வாலண்டியர்ஸ்களுக்கோ செய்யல, பரத்தில் இருக்கிற தேவனுக்கு பரலோக ராஜ்யத்திலே உங்களுடைய பங்கை வைக்கிறீர்கள். ஆகையால் என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக உங்களுக்காக நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். கண்டிப்பா கர்த்தர் உங்களோடு கூட கிரியை செய்து கொண்டிருக்கிறார். இப்போ என்னுடைய பேங்க் அக்கவுண்ட் நம்பர் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. பிரியமானவர்களை, இந்த அக்கௌண்டில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். என்னுடைய ஜிபே பயன்படுத்திக் கொள்ளலாம். கூகுள் பே, ஃபோன்பே, பல காரியங்கள் இருக்கிறது. என்னோடு கூட நீங்கள் பேசி உங்களுடைய உதார்த்தமான காரியங்கள், அதாவது பொருளினாலும் பணத்தினாலும் நீங்கள் என்ன இந்த ஊழியத்திற்காக இந்த 300 350 பிள்ளைகளை எதிர்பார்க்க, அந்த பிள்ளைகளுக்காக நீங்கள் எதை எதிர்பார்த்து செய்கிறீர்களோ, கர்த்தர் நிச்சயம் அந்த விதவை தாய் அந்த பஞ்சகாலம் முழுவதும் போஷித்த தேவன், அந்த பிள்ளையும் அந்த தாயும் போஷித்த தேவன் உங்க வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட ஒரு பெரிய போஷிப்பை, ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதித்து உங்களை பாதுகாக்க, குறைவின்றி நடத்த இயேசு போதுமானவர். அவர் மகா தீர்க்கதரிசி. இந்த தீர்க்க தரிசன ஊழியத்திலே கிரியை செய்து கொண்டிருக்கிறார். இந்த ஊழியத்திலே அநேக நன்மைகளை, பலனை, அற்புதங்களை, அதிசயங்களை பெற்றுக்கொண்ட என் அன்பு தேவ பிள்ளைகள், இந்த ஊழியத்தை நீங்கள் முன் வந்து செய்யுங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையிலும் அற்புதத்தை செய்வார். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிற இந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, அந்த விதவை தாய் அந்த ஆண்டவரே பஞ்சகாலம் ஆண்டவர் 3 வருஷம் 6 மாதம் முழுவதும் எப்படி போஷிக்கப்பட்டார்களோ அப்படியே இந்த ஊழியத்தை தாங்குகிற கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை கர்த்தர் போஷித்து வழிநடத்த வேண்டுமா செபிக்கிறேன். அற்புதத்தை செய்வீராக ஆண்டவரே. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும் ஆண்டவரே. ரத்த கோட்டைக்குள்ளாய் மூடி மறைத்துக்குள்ள மாதந்தோறும் இந்த ஜெப பங்காளர் திட்டத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள் கொடுக்கிற ஒவ்வொரு ஆண்டவரே துணிக்கைகளுக்காக காணிக்கைகளுக்காக நன்றி செலுத்தி நான் செபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஆண்டவரே அப்பா மனதார ஆசீர்வதித்து செபிக்கிறேன். இந்த ஊழியத்தை தாங்குகிற கொடுக்கிற ஆண்டவர் உதார்த்தமாய் கொடுக்கிற எதிர்பார்க்காத அளவிற்கு கொடுக்கிற ஒரு சில ஆண்டவரே கையிட்டு ஆண்டவரே என்னெல்லாம் 1 2 3 4 5ன்னு சொல்லி ஆண்டவரே அதுக்கு மேல இல்லை தகப்பனே, அப்படிப்பட்ட இந்த 5 குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியா நான் செபிக்கிறேன். உம்முடைய கரம் கூட இருக்கட்டும், பெரிய காரியத்தை செய் ஆண்டவரே. விபிஎஸ் தேவையெல்லாம் கர்த்தர் சந்திங்க, குறைகளை நிறைவாக்குங்க. ஒவ்வொரு இருதயத்தோடு கூட பேசுங்க, குடும்பங்களோடு கூட கர்த்தர் பேசும்படியா செபிக்கிறேன். உம்முடைய ஊழியம் ஆண்டவரே நீர் நடத்துவீராக, தேவைகளை சந்திப்பீராக, அற்புதத்தை செய்யும். அதே போல் சுவாமி, இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி இயேசுவின் ரத்தம் செய்யும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளு எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.